ஹாய், இன்றைக்கி வந்து என்னோடய வெள்ளிக்கிழமை வந்து எப்படி போகுதுன்றதை பார்க்க போகிறோம். சஷ்டி அன்னைக்கு 7 நாளுமே என்னால் சாமி கும்பிடவே முடியல சில காரணங்களால். சரி, அதனால இன்றைக்காவது அந்த முருகனை கும்பிட்லான்னு சொல்லிட்டு ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன். நேற்று வியாழக்கிழமையே வீடெல்லாம் கழுவி எல்லாம் ரெடி பண்ணி வச்சிட்டனால இன்றைக்கி பசங்களையெல்லாம் ஸ்கூலுக்கு அனுப்பிச்சி விட்டுட்டு சாமி கும்பிட்லான்னு நினச்சிட்டு இருக்கேன். காலையில் வெள்ளன எழுந்திரிச்சு என்னால் குளிச்சுட்டு வேலை செய்ய முடியாது. வெள்ளிக்கிழமை 10:30 12 ராகு காலத்துக்குள்ளே என்னோடய வேலையில் முடிச்சுட்டு சாமி கும்பிட்டுலான்ற ஒரு பிளான் பண்ணி ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன். வாங்க, இன்றைக்கி எப்படி சாமி கும்பிட்றேன்றதை பார்க்கலாம். யாருக்கெல்லாம் இந்த மாதிரி சஷ்டி விரதம் இருக்க முடியாத சூழ்நிலை அடிக்கடி ஏற்படுதுன்றதையும் என்கிட்ட சொல்லுங்கள். தலையை விரித்து போட்டு சாமி கும்பிடக்கூடாது இல்லையா, அதனால் கீழே சும்மா ஒரு முடி போட்டு போய் சாமி கும்பிட போகலாம்.
எனக்கு தெரிஞ்ச மாதிரி என் வீட்டில் என்ன இருக்கோ சந்தனம், குங்குமம், பன்னீர், இது 3 பொருளை வச்சு நான் அபிஷேகம் பண்ணி சாமி கும்பிட்ருக்கேன். சாமி எனக்கு இது தான் வேணும் அதுதான் வேணும்லாம் கேட்கல. என்ன இருக்கோ அதை வந்து மனசு திருப்தியோடு செஞ்சாலே சாமி ஏற்றுக்குருவாங்க. என்னுடைய வெள்ளிக்கிழமை நாள் இப்படி தான் போச்சு. ரொம்ப சந்தோஷமாக மனசுக்கு நிம்மதியாகவும் இருந்துச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. Bye.